அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, today serial review for Malli. Malli சீரியலாக அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுலாம் நடக்க போகும் தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறை வரையும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு மல்லியை பிடிக்குமா, இல்லை வெண்பாவை பிடிக்குமா, இல்லை விஜயை பிடிக்குமா, இல்லை நளினியம்மாவை பிடிக்குமா, இல்லை வில்லி கேரக்டரில் இருக்கிற ரஞ்சிதா ராஜேஸ்வரியை பிடிக்குமான்னு மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரொம்ப நாளாக நம்மளோட வித்யாமாவை காட்டல, என்ன ப்ராப்ளம் தெரியல. இப்போ அவங்கள கொண்டு வந்து சீரியல் குழுவே கொண்டு வந்து காட்ட மாட்டேங்கிறாங்க. ஏன்னா மல்லிக்கு சப்போர்ட்டாக இருந்த ஒரே ஜீவன் அந்த வீட்டில் அவங்களும் நளினி அம்மாவும் தான். இப்போ நளினி அம்மா அப்பப்போ வந்து போயிட்டுருக்குறாங்க. வித்யாம்மா இருந்தால் கூடவே சப்போர்ட்டிவாக இருக்கும். ஆனால் இப்போ வித்யாம்மா இல்லாதனால இவங்களுக்கெல்லாம் இந்த ரஞ்சிதாவுக்கும் அவங்க பெரியம்மா ராஜேஸ்வரிக்கும் ரொம்ப கொழுப்பெடுத்து ஆடிட்டு இருக்கிறாங்க. என்ன ஆச்சுன்னா, இப்போ நம்மளோட அரவிந்தை வச்சு அடுத்த பிளானு, நம்மளோட அரவிந்த் ஒரு ஃப்ரெண்டுங்கிற முறையில் தான் நம்மளோட மல்லிக்கு சப்போர்ட் பண்ணிட்டுக்கிறாரு. அந்த விதத்தில் உதவி பண்ணுறத இவங்க தப்பாக எடுத்துக்கிட்டு இந்த ராஜேஸ்வரி ரஞ்சிதாவும் நம்மளோட மல்லிக்கு இதனால் ஒரு பெரிய பிரச்சனையை உருவாக்கிட்டு இருக்கிறாங்க. அரவிந்தோட ஃபோன் நம்பர்லேருந்து கால் பண்ணி வேறு ஒரு வாய்ஸில் பேசி, அதாவது மல்லியோட வாய்ஸில் பேசி வெளியே வர வைக்கிறாங்க. ஆனால் நம்மளோட மல்லி வெளியே வரல. ஸ்டோர் ரூமுக்கு அவங்க பெரியம்மா அனுப்புன கொரியரில் இருந்த கல்யாண ஆல்பத்தை பார்க்குறதுக்காக போனாங்க. அதுக்கு முன்னாடி இவங்க என்ன சதி பண்ணாங்கன்னு தெரியல, மல்லி மயக்கம் போட்டு விழுற மாதிரி கடைசியில் ரூமை பூட்டி வச்சுட்டு இருந்துட்டு ராஜேஷ் விஜய் வந்த பிறகு மல்லியை பற்றி இல்லாத பொல்லாத சொல்லி விஜய் மனசில் வெறுப்பேற்றி விட்டுட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு ஸ்டோர் ரூமில் இருக்கிறாங்கன்னு சொல்லி நம்மளோட வீணாக போன விஜயும் நம்பிட்டாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.